சற்று முன் நேற்றைய தினம் அடிக்கப்பட்ட உலகின் மிக நீண்ட தூர சிக்ஸர், அஃப்ரிடி மற்றும் கிறிஸ் கெயிலின் சாதனைகளும் முறியடிப்பு. நம்ம சிவம் துபே செய்த அந்த ஒரு சாதனை, அதாவது சாதாரண ஒரு வார்ம் போட்டியை பற்றி தான் இப்போது ஒட்டுமொத்த உலக நாடுகளும் பேசி வருகிறது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடியுமா? அவங்க நம்பிதான் ஆகணும். அதற்கு காரணம் நம்ம சிவம் துபே தாங்க. அடுத்த மாதம் வங்களாதேசுக்கு எதிரான முக்கியமான தொடரில் இந்திய அணி பங்கேற்க உள்ளது. இதற்காக இப்போதே வார்ம் அப் மேட்சுகளில் இந்த இரு அணிகளும் விளையாடி வருகிறது. அப்படியாக நேற்றைய தினம் நடைபெற்ற ஒரு வார்ம் அப் மேட்சில்தான் நம்ம சிவம் துபே வந்துட்டு அசாதாரணமான சாதனை ஒன்றை சாதாரணமாக படைத்திருக்கிறார். இந்த போட்டி தொடங்கி முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணியில் ஓப்பனிங் இறங்கிய அபிஷேக் சர்மா ருத்ர தாண்டவமே ஆடிட்டாப்லங்க. இவரோட அதிரடியால இருபது ஓவர்கள் முடிவில் இந்திய அணி நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்கள் வரை எடுத்திருந்தது. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய பங்களாதேஷ் அணியை வெறும் நூற்றி பதிமூன்று ரன்களுக்குள் ஆல் அவுட் ஆக்கி இந்திய அணி அபாரமான வெற்றியை பதிவு செய்திருந்தது. மேலும் இந்த போட்டி என்பது இப்படி சாதாரணமாக ஒன்றும் நடந்து முடியவில்லை. அதற்கு காரணம் இந்த மேட்சில் நம்ம சிவம் துபே வந்துட்டு பேட்டிங் செய்து கொண்டிருக்கும் போது சரியாக பதினைந்தாவது ஓவரை பங்களாதேஷ் பவுலரான ஜாகிர் ரஹீம் என்ற பவுலர் அந்த ஓவரை வீச, சரியாக அந்த ஓவரின் ஐந்தாவது பந்தை இவர் வீசும்போது அந்த பந்தை ஸ்ட்ரெயிட் திசையில் சிக்ஸருக்கு பறக்க விட்டிருந்தார் நம்ம சிவம் துபே. அப்போது அடிக்கப்பட்ட அந்த சிக்ஸருக்கு பிறகு சரியாக ஆறு நிமிடங்கள் இந்த போட்டி நிறுத்தப்பட்டிருந்தது. அதற்கு காரணம் இவர் அடித்த இந்த சிக்ஸரில் பந்து மைதானத்தை தாண்டி பல மீட்டர் தூரம் தொலைவில் சென்று விழுந்துள்ளது. இதனால் பந்தை தேடும் பணியில் மைதான ஊழியர்கள் ஈடுபட்டனர். பின்னர் தொலைந்து போன அந்த பந்து கிடைத்த பிறகு மைதானத்தில் இருந்த அனைவருக்கும் அடுத்த அதிர்ச்சி காத்திருந்தது. ஆமாங்க, சிவம் துபே அடிக்கப்பட்ட அந்த சிக்ஸரின் தூரம் மைதான பெரிய திரையில் காண்பிக்கப்பட்டது. அதில் இவர் அடித்த அந்த சிக்ஸரின் தூரம் நூற்றி எழுபத்தி எட்டு மீட்டர் என்று காண்பிக்கப்பட்டது. இதை பார்த்த அனைவருக்குமே இது பயங்கர அதிர்ச்சியாகவே அமைந்தது. அதற்கு காரணம் இந்த கிரிக்கெட் வரலாற்றில், அதாவது சரியாக சொல்லப்போனால் ஐநூற்றி எழுபது வருடத்திற்கு முன்பு இங்கிலாந்தில் ஆடு மேய்ப்பவரால் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த கிரிக்கெட் விளையாட்டு தொடங்கியதிலிருந்தே இப்போ வரைக்கும் இந்த ஒட்டுமொத்த கிரிக்கெட் வரலாற்றிலையுமே இதற்கு முன்பு அடிக்கப்பட்ட அதிக தூர சிக்ஸரே பாகிஸ்தான் வீரர் அஃப்ரிடியால் அடிக்கப்பட்ட நூற்றி ஐம்பத்தி மூன்று மீட்டர் சிக்ஸர் தான். இதுதான் உலகின் மிக நீண்ட தூரம் அடிக்கப்பட்ட சிக்ஸர் என்ற சாதனையை படைத்துள்ளது. அஃப்ரிடிக்கு பிறகு கிறிஸ் கெயில், ஏபி டிவிலியர்ஸ் போன்றோரின் பெயர்களும் அதிக சிக்ஸர்கள் பட்டியலில் இடம்பெற்றிருக்கிறது. ஆனால் இவர்கள் அனைவரையும் தூக்கி சாப்பிடும்படியாக நேற்றைய தினம் சிவம் துபே அடிக்கப்பட்ட இந்த சிக்ஸர் அமைந்துவிட்டது. இதனால் தற்போது இந்த ஒட்டுமொத்த உலக கிரிக்கெட் ரசிகர்களும் சிவம் துபேவின் இந்த சிக்ஸரை கொண்டாடி வருகின்றனர். மேலும் இதில் கூடுதல் ஆச்சரியம் என்னவென்றால், கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற ஐபிஎல் தொடருக்கு முன்பாக வலைப்பயிற்சியில் நம்ம தல தோனி ஒரு சிக்ஸரை பறக்கவிட்டிருந்தார். அந்த சிக்ஸரின் தூரம் நூற்றி அறுபத்தைந்து மீட்டர் என்றும் சொல்லப்படுகிறது.